வெள்ளி அப்படின்னதும் நமக்கு நினைவுக்கு வருவது என்ன? பெண்கள்லாம் நம்ம காலில் அணியக்கூடிய கொலுசு, அடுத்தது மெட்டி, இதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த வெள்ளி மோதிரத்தை நிறைய பேர் போட்டிருக்காங்க, ஆனா பல பேர் போடுவதில்லை. இந்த வெள்ளி மோதிரத்தை நம்ம ஒரு விரல்ல நம்ம போட்டோம் அப்படின்னா செல்வம் வீட்டுல வந்து அவ்வளவு பெருகும், அவ்வளவு நல்லது. சும்மா கதை விடாத, வெள்ளி மோதிரத்துக்கும் செல்வத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். ஏகப்பட்ட பூஜை பாத்திரங்கள்லாம் நம்ம வெள்ளியில தான் வாங்குறோம். ஏன் தங்கத்துல வாங்குறதில்ல? வெள்ளி விலை குறைவு அப்படிங்கிறதுனால வாங்குறோம். தங்கத்துல சந்தன கிண்ணிலாம் எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி அல்ல, தங்கத்தை விட வெள்ளிக்கு வந்து சில சக்திகள் வந்து அதிகம் உண்டு. வெள்ளிங்கிறது சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரன் வந்து மனோகாரகன் இல்லையா? அப்ப மனோசக்திக்கு ஈடான அந்த கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய, அந்த சந்திரனோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளி மோதிரத்தை நம்ம உடம்புல போடும்போது மனோகாரகனான அந்த சந்திரனோட பாதிப்பு நமக்கு, அதாவது நேர்மறை எண்ணங்கள் வந்து நம்ம இந்த ஒரு விரல்ல போடும்போது நமக்கு கிடைக்குமா. அதனாலதான் வெள்ளியில வந்து மோதிரத்தை போடணும். வெள்ளியில வந்து ராசிக்கற்கள் வச்சு போட்டா கூட வெள்ளியில போட்டோம்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கத்துல போடுவதை விட ராசிக்கற்கள், இந்த யானை முடிமோ எல்லாம் வச்சு செய்வாங்கல்ல அந்த மோதிரம், இதெல்லாம் வந்து வெள்ளியில போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிங்கிற உலோகத்துக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவுமே அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. பெண்கள் வந்து இந்த வெள்ளி மோதிரத்தை போட்டோம் அப்படின்னா உடல் வந்து குளிர்ச்சி அடையும். ஜாதக ரீதியா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, கையில வெள்ளி மோதிரத்தை இந்த ஒரு விரல்ல போட்டா போதுமா, அத்தனை பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி மோதிரத்தை சில பேர் மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல் எல்லா விரல்லையுமே அணிந்து கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட விரல்ல போடும்போது அதற்கு அவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி வந்து சில பேருக்கெல்லாம் வந்து உடனே போட்ட உடனே கருத்துரும். அவங்களுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த பித்த உடம்பா இருப்பாங்க. அதனால வந்து வெள்ளி வந்து சீக்கிரம் கருத்துரும். திருமணமான பெண்கள்லாம் இந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்குல்ல, அந்த விரல்ல தான் மெட்டி வந்து போட்டுக்கணும். அப்பதான் நரம்பு வழியா கர்ப்பப்பை கோளாறுகள்லாம் நீங்கும் அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுது. ஆனா நிறைய விரல்ல வந்து போட்டுக்கிறாங்க. இது மாதிரிலாம் போடக்கூடாது. பீரோவில் கூட நம்ம மீன் சின்னம் பொறித்த வெள்ளி கீ செயின் வந்து நம்ம போட்டு நம்ம அந்த கீ செயின்ல வச்சிருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து பண வரவு உண்டாகும், சுக்கிர யோகம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சரி, இந்த வெள்ளி மோதிரத்தை எந்த விரல்ல அணியணும், அதை அணியும் போது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி மோதிரம் அப்படிங்கிறத சந்திரனை குறிக்குது இல்லையா? சந்திரன்கிறது மனோகிரகம் அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன், மனதை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த மனோகிரகனான சந்திரன் வந்து நம்ம உடலில் படுவது ரொம்ப நல்லது. இந்த வெள்ளி மோதிரத்தை நம்ம இடது ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அங்கதான் போடணும். ஏன்னு காரணத்தையும் தெரிஞ்சுக்குங்க.
வெறும் இடது ஆள்காட்டி விரல்ல மட்டும் போடுவது நல்லது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்காதீங்க. அப்போ உங்களுக்கு எதுக்கு நல்லதுன்னு கூட புரியாம இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் மனோகிரகம் என சொல்லப்படும் மனம் சார்ந்த ஆள் மனம் இருக்கு. இப்ப இடது ஆள்காட்டி விரல்ல வெள்ளி மோதிரத்தை நம்ம போடுறப்ப வலது மூளை வந்து நமக்கு சுறுசுறுப்பா செயல்படுமா. இடது பக்கம் ஒரு இதை செய்யறப்ப வலது மூளை சுறுசுறுப்பா செயல்படும் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப இடது ஆள்காட்டி விரல்ல போடுறப்ப செல்வத்தை வசீகரிக்க நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மோதிரத்தை நம்ம போடணும். அப்படி அடிக்கடி நம்ம போட்டதுக்கு பிறகும் நினைக்கணும். இப்ப வலது மூளை சுறுசுறுப்பா செயல்படுது அப்படின்னா நமக்கு இப்ப பாசிட்டிவான திங்கிங் எல்லாம் நம்ம எது நினைக்கிறோமோ அது அப்படியே கண்டிப்பா நடக்குமா வலது மூளை சுறுசுறுப்பா செயல்பட்டதுன்னா. அப்ப நம்ம நேர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளேயும் வரும், நம்ம வீட்டை சுத்தியும் நமக்கு இருக்கிறதுனால நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப வெள்ளி மோதிரத்தை நீங்க என்ன பண்றீங்க, இடது ஆள்காட்டி விரல்ல ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வெள்ளி மோதிரத்தை வாங்கி அதை ஒரு மஞ்சள் தண்ணீர்லையோ இல்லை சந்தனம் பன்னீர் கலந்த தண்ணீர்லையோ கழுவிட்டு இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதற்கப்புறமா கையில வந்து போட்டுக்குங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் பெருகும்.